மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா முகத்துல ஒரு சிரிப்பே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி எப்போதுமே சிந்தித்து கொண்டே இருப்பவர்கள் நம்ம மேஷ ராசி அன்பர்கள். நீங்க சிந்திச்சதெல்லாம் போறோம், இனிமேல் கொண்டு உங்களுக்கு உண்டான காலங்கள் உங்களுக்கு உண்டான ஒரு காலங்களாக இருக்க போது. இந்த மாதத்துல ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய தன்மையே, அதாவது உங்களுடைய குண நலன்களே மாறக்கூடிய ஒரு டைம். அதை நான் முதல்ல சொன்ன மாதிரி எப்போதுமே அந்த முகத்துல ஒரு சிரிப்பே இருக்காது. மேஷ ராசி ரொம்ப சிடு சிடுன்னு இருப்பாங்க. இவங்களோட டிராவல் பண்றவங்க பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல எந்த ஒரு நெருப்பை கக்குவாங்க அப்படின்னு தெரியாம தான் பயந்து பயந்து தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கோபமும் ஒரு முரட்டுத்தனமும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நளினமான ஒரு பேச்சு, நளினமான ஒரு முக பாவனைகள் இருக்க போது. எப்போதும் நீங்க ஒரு ஆடையை அணியும் போது பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப கேர்ஃபுல்லாவே இருக்க மாட்டீங்க. அதாவது ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு நாட்டம் இருக்காது. என்னமோ நம்ம போய் உழைக்க தானே போறோம், அதுல என்ன நம்மளுடைய மைண்ட் தான் அங்க வேலை செய்ய போகுது, நம்மளுடைய உடல் தான் உழைக்க போகுது, இதுல எங்க நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய கவலைகள்ல நம்மளுக்கு இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரியான ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த ஜூன் மாசத்துல நீங்க கவனிச்சு பாருங்க, அந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ன்றது உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்க பேச்சுல ஒரு நளினம் இருக்கும். அதாவது மற்றவர்களை கவரக்கூடிய அளவிற்கு அந்த பேச்சுல ஒரு நிதானமும் ஒரு சூதுவாதுமும் இருக்கும். சூதுவாது மீன்ஸ் இது நாள் வரைக்கும் அந்த சூதுவாதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ரொம்ப வெகுளித்தனமா ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மனமா தான் நீங்க இருந்திருப்பீங்க. இப்போ இந்த மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு சூதுவாதோட இவங்க கிட்ட இப்படி பேசினா நமக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்ற மாதிரியாக அந்த சூதுவாதோட ஒரு நளினத்தோட அந்த முகத்துல ஒரு சிரிப்போட ஒரு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களை பார்த்தாலே உங்களுக்கே இந்த மாதம் ரொம்ப பிடிக்கும். ஆஹா, இத்தனை நாள் இல்லாத நம்மளுக்கு நம்மளுடைய ஒரு முகம் ஒரு நல்ல ஒரு பொலிவை கொடுத்திருக்குது அப்படின்ற மாதிரியாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு எதுவுமே நடக்காம இருந்த சில விஷயங்கள்லாம் இந்த மாதத்துல இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். அப்படியே ஒரு வீர தீரமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு சாதுரியமாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அதிகப்படியான மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமான குறைபாடு இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு, புதனும் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. புதனுடைய பெயர்ச்சி அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு. அடுத்து அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால, இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த ராசியிலேயே இருக்கிறதுனால இருக்கிற வருமான தடைகள் விலகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். யாராவது ஒரு 6 மாச காலமாக எனக்கு நான் கொடுத்த பணம் வரல அப்படின்றவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். முழுவதுமா வராட்டி அட்லீஸ்ட் எனக்கு ஒரு பாதி அமௌண்டாவது போதும் மேடம், வந்தா கூட எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கும், அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு பிறக்கும் அப்படின்ற மாதிரியாக ஒரு கேள்விகள் இருக்கும். கண்டிப்பாக உங்க பணம் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. இந்த ஜூன் மாதத்துல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது குடும்பத்துல இது நாள் வரைக்கும் ஒரு சிதறல்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு தேவையில்லாத பேச்சுவார்த்தை, கருத்து வேறுபாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோவா பழகுறது. அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்காம தன்னுடைய பெற்றோர்களை எதிர்த்து எதிர்த்து பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பர்களினுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது இந்த காலகட்டம் முழுமையா வருவதற்குண்டான ஒரு நேரம். மேஷ ராசிக்கு அதிபதி அந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த மாதத்துல 7ஆம் தேதி அந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிக அருமையான மாதம். இந்த மாதத்துல அந்த குழந்தை பேருன்றது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஆண்களாக இருக்கிறீங்க, ஆண்களுக்கு திருமணமாகி குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் அதற்குண்டான முயற்சிகளை நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். குழந்தை பிறப்பு அப்படின்னு சொன்னாலே நல்ல ஒரு பாசங்கள் இருக்கணும். அதாவது ஒரு நட்புறவு, ஒரு பாச உணர்வுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாசத்துலதான் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பா இருக்கு. இப்போ புதுசா திருமணமான தம்பதிகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேஷராசி அன்பர்களோட இருக்கிறாங்கன்னா எப்போதும் ஒரு சிடு சிடு மூஞ்சியோட ஒரு முரட்டுத்தனமான ஒரு குணத்தோட பழகும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு பயம் இருக்கும். என்னடா இது நம்ம தேவையில்லாத இடத்துல கல்யாணம் ஆகி வந்துட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த மேஷ ராசி அன்பர்களை இந்த மாதத்துல பார்க்கும்போது ஒரு தேஜஸோட ஒரு முகப்பொலிவோட பார்க்கும்போது கண்டிப்பாக உங்க இருவருக்கும் உண்டான அந்த தம்பதியர்களுக்கு உண்டான பாசமும் நேசமும் இந்த காலகட்டத்துல முழுமையா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆயத்தமான ஒரு மாதம். நம்ம ரெண்டாவது குழந்தை பெத்துக்கலாமா, இனிமே நம்ம இது வரைக்கும் ஒரு குழந்தை தான் இருந்ததே, இரண்டாவது குழந்தை பெத்துக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு கண்டிப்பா தோண போகுதுங்க. ஏன்னா இதை நான் அடிச்சு சொல்றேன், நிறைய மேஷ ராசி என்பர்கள் ஒரு குழந்தையோட பெத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறீங்க. நம்ம இன்னொரு குழந்தை பெத்துக்கணும், நம்மளுடைய குழந்தைக்குன்னு ஒரு தம்பியோ தங்கையோ இருக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை உங்களுக்கு. ஏன்னா இந்த பொருளாதார வளர்ச்சியில நீங்க அடிபட்டு அடிபட்டு நம்மளால இது செய்ய முடியாம இருக்கே அப்படின்ற ஒரு ஏக்கங்கள் தோணும். இந்த டைம், இந்த ஜூன் மாதத்துல நீங்க என்ன செஞ்சாலும் யார் என்ன செஞ்சாலும் இதை தடுக்கவே முடியாது. கண்டிப்பாக இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான இரண்டாவது குழந்தைக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான விஷயம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க சொத்துக்கள் வாங்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அந்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்க ராசிக்கு அதிபதியான அந்த செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறார். பூர்வ புண்ணிய சொத்துலாம் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லீகல் கேஸ்ன்னு பேர்ல கண்டிப்பா அது வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. செவ்வாய்க்கு அது சேர்க்கை சேருது, அதனால கண்டிப்பா பூர்வீக சொத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். எதுவா இருந்தாலும் சமாளிச்சு வெளியில வரக்கூடிய ஒரு டைம் ஆகவும் தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயாகப்பட்டவர் 7ஆம் பார்வையாக தன்னுடைய ராகுவையும் பார்க்கிறார். அடுத்து 8ஆம் பார்வையாக அந்த சனியையும் பார்க்கறதுனால கொஞ்சம் உங்களுக்கு உடல் உழைப்பு இருக்கும்போது அதுல ஒரு பேக்லாக்ன்றது வரும். ஒரு ஆபீஸ்ல போய் வேலை பாக்குறீங்க அப்படின்னா 8 மணி நேரம் உழைக்கக்கூடிய இடத்துல உங்களால 6 மணி நேரம் தான் உழைக்க முடியும். கொஞ்சம் உடல் சுகவீனங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சொத்து சம்பந்தமான சில தேவையில்லாத அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வேலை இழப்புகள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாசம் ஜூன் மாதம் வேலை கிடைப்பதற்கான 100% அமைப்புகள்ன்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கு. நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலையில ஒரு கடினமான ஒரு உழைப்புன்றது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா செவ்வாய் ராகு சனி இந்த மூணும் சேர்க்கை பெற்று இருக்கும்போது அந்த கடின உழைப்பு, உங்களுக்கு உண்டான ஒரு உடல் பலவீனங்கள் இது எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்ப சேஃபர் சைடு இருக்கிறீங்க, எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் எப்போதுமே வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு பதிவு போடும்போது சொல்வேன், ரொம்ப பாவப்பட்ட ஜென்மங்கள் அவங்கெல்லாம், அங்க இருந்து பாவம் இங்க இருக்கக்கூடிய குடும்பத்திற்காக ரொம்ப ஓடா உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இந்த மாதத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்க தான் ரொம்ப கொடுத்து வைத்த ஒரு ஆத்மாக்கள். அவங்கதான் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நண்பர்களாக இருக்க போறீங்க. ஏன்னா இங்க இருக்கும்போது இந்த செவ்வாய் ராகு சனியினுடைய சேர்க்கை ரொம்ப தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பா கொடுக்கும். ஆனால் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வருமான உயர்வு, உங்களுடைய தொழில்ல நிறைய ஒரு வளர்ச்சிகள், இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படிதான் பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் இருக்கும், அதை பார்க்கணும். சுய ஜாதகத்துல எனக்கு எப்படி இருக்கு பாருங்க, எனக்கு இந்த வருஷ பலன் எல்லாம் முடிஞ்சாச்சு, இப்போ எனக்கு எந்த மாதிரியாக ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்க்கணும்னு சில பேர் விருப்பப்படுவீங்க. அதை பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். நான் வெறும் ஆன்லைன் போன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்றேன், டைரக்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் கிடையாது. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
மனதில் உள்ள விஷயங்களை எப்பொழுதும் வெளிப்படையாக, யாருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தயங்காமல் தயக்கம் இல்லாமல் வெளிப்படையாக பேசும் குணாதிசயம் கொண்ட அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் கிரகங்களால் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, முன்னேற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. பொருளாதார விஷயங்களில் தடைகளை விலக்கி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு குரு பகவானும் கொடுக்க போகிறார். அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, கொடுத்த வாக்கை காப்பாற்றியே தீருவேன், நான் வைராக்கியக்காரன், என்னை மாதிரி வைராக்கியக்காரன் யாரும் கிடையாது. ஸோ என்னோடய வாக்கில் ஒரு உண்மை இருக்குது, அதை நான் காப்பாற்ற எதனாலும் தயங்காமல் செய்வேன் அப்படின்னு ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக கூட ஒரு அழுத்தத்துடன் போராடி கொண்டிருக்கும், ஒரு நம்பிக்கையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு உறுதியாக கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடில் சூரிய பகவான் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்க போகிறார். உங்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, மேச ராசினா கோபமும்பாங்க, மேச ராசினா கோபக்காரன், எப்போ பார்த்தாலும் கோபமாக தான் பேசுவாங்க, அவங்ககிட்ட வந்து அந்த வார்த்தையிலே பட்டு பட்டுன்னு வரும் அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் சொல்லும் வார்த்தை. உண்மையிலேயே உங்களை புரிஞ்சு கொள்ளாதவங்க மட்டும் தான் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துவாங்க. என்னையை பொறுத்தளவு மேச ராசி மாதிரி ஒரு பாசமான ஒரு நபர் அப்படின்னா இருக்கிறது ரொம்ப வாய்ப்பு குறைவு. ஆனால் அந்த பாசத்தை வாங்கிட்டு ஆப்போசிட்டில் உள்ள நபர்கள் ஏமாற்றத்தை கொடுக்கும்போது உங்களுக்கு கோவம் வரும், அது உண்மை. ஓகேவா? அதை என்ன சொல்லுவோன்னா, மற்ற ராசிக்கெல்லாம் கோவம் ஒரு 60% 70% வரும் அப்படின்னா, உங்களுக்கு குறைஞ்ச ஒரு 90 டிகிரி, அதாவது 90% அப்படியே ஃபுல் பவரில் உங்களுடைய கோபத்தை வந்து கண்ணில் காட்டிடுவீங்க. அதில் வந்து சில நேரங்களில் உங்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட இருந்திருக்கும். ஏன்னா உங்களை அறியாமல் வர கோபம், உங்களுக்குள்ளே வர ஒரு வேகம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த எனர்ஜி, அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய கோபத்தில் நீங்கள் காட்டும்போது அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, கூட இருக்கவங்கலாம் கோபக்காரன், இவன் எப்பவுமே வந்து கோபமாக தான் பேசுவான், இவனை புரிஞ்சுக்கிற முடியாது அப்படிம்பாங்க. ஆனால் உண்மையாக உங்களை அன்பாக நேசித்து ஒரு பாசமாக உங்களுடன் பழகின யாருமே இந்த வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா உங்களை போல ஒரு அன்பான நபர் மிக இருப்பது குறைவு, இதுதான் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அன்பான மனநிலை கொண்ட உங்களுக்கு வேலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக இருக்கிற இடத்த விட்டு பறந்துருவோமான்லாம் நினச்சி ரொம்ப ரொம்ப போராடினீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த போராட்டத்துலேருந்து உங்களுக்கு விடிவு காலம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலேயே உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கும், புதிய உறவுகளை கொடுக்கும், புதிய நம்பிக்கை கொடுக்கும், எடுக்கிற முயற்சியில் வெற்றியை கொடுக்கும். முயற்சி மட்டும் இருமுறை எடுக்க வேண்டும். எழுதி வச்சுக்கோங்க. உறுதியாக இந்த மாதம் எந்த முயற்சி எடுக்கிறதாலும் மறுபடியும் நம்பிக்கையுடன் ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். எடுக்கும்பொழுது உங்களுக்கு உறுதியாக வெற்றி உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹெல்த் வைஸாக உள்ள பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆக போகுது. எவ்வளோ போராட்டங்கள், ஆஸ்பத்திரி செலவு, எவ்வளோ விரைய செலவுகள், அதான் சொல்லணும்னா நம்பிக்கிட்ட, அதாவது நம்பி நிறைய பேர் கொடுத்து ஏமாந்தது. ஸோ இதெல்லாம் இனிமேல் கிடையாது. உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய செயல்பாடு மூலமாக வெற்றி பெறுவீங்க. ஸோ அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான நபர்கள் உங்களுக்கு உதவி புரிவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உறவுகளில் ஏதாவது சின்ன விரிசல் ஏற்பட்டது, கணவன் மனைவி உறவுக்குள்ளே சின்ன ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு, எங்களால் ஒரு புரிதலோடு பேச முடியல, என் மனைவிட்ட நான் பேச முடியல, என் மனைவிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இப்போல்லாம் யாராச்சும் மேசராசி அன்பர்கள் மனசுக்குள்ளே ஒரு ஃபீலிங்கோடு இருந்தீங்கன்னா அந்த கவலை இனிமேல் மாறப்போகுது. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு மாதம். உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, அது வந்து உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மீது ஒரு அக்கறை செலுத்துவதற்கான, உங்களை மீண்டும் தொடர்பு கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஸோ மேசராசி அன்பர்களை யாராவது தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா தொழிலில் நல்ல வெற்றி பெறுவதற்கான ஒரு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் மூலமாக உங்களுக்கு எல்லா விஷயங்களிலுமே இந்த மாதம் ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, முடிஞ்சளவு யாரிடமும் உங்களுடைய புதிய ரகசியங்களை சொல்ல வேண்டாம். ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் செய்யலான்னு ஐடியா பண்ணியிருக்கீங்க, ஒரு பிளான் போட்டிருக்கீங்கன்னா, ஸோ அதை உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே வச்சு அதுக்கான செயல்பாடுகளை ஒரு முறைக்கு இருமுறை எழுதி பார்த்து அல்லது நீங்களே அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உறுதியாக மேசராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு பொற்காலம் என்ன சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு குரு பகவானும் சரி, அதே போல் ராகுகேது பகவானும் சரி, ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த மாதம், அதாவது இந்த ராகுகேது பயிற்சி குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ இந்த மே மாதம் முடிந்து ஜூன் மாதத்தில் கிரகங்களால் ஏற்படுகின்ற மாற்றத்தில் the top of first அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டாப் லிஸ்ட்டில் ஃபஸ்ட் லிஸ்ட் அப்படின்னு கொடுக்கலாம். நீங்கள் அந்தளவுக்கு சிறப்பாக இருக்க போகிறீங்க. இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும், மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னா முருகன் கோவில் வழிபாடு. முருகா என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடு, நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுங்க. கவலையெல்லாம் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ இறைவன் முழு ஆசீர்வாதத்துடன் முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜூன் 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி சேனலில் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் 2025 பிறக்கும் பொழுது மிகப்பெரிய 3 பயிற்சிகள் கடந்த ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே முடிந்துதான் ஜூன் மாதமே பிறக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். மே மாதத்தில் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடந்து முடிவாயிற்று. மார்ச் 29ஆம் தேதி, அதாவது ஜூனுக்கு 2 மாதங்கள் முன்னாடியே சனி பெயர்ச்சியும் முடிந்து மிக முக்கியமான 3 பெயர்ச்சி முடிந்துதான் ஜூன் மாதம் பிறக்குதுங்கிறது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சனி பெயர்ந்து 7.5 நாட்டு சனி என்று சொல்லப்படுகிற விரய சனி, முதல் 2.5 வருடம் ஆகிய விரய சனியை ஸ்டார்ட் ஆகி மேஷராசிக்காரர்களுக்கு தொடங்கி போய் கொண்டிருக்கிறது கடந்த 2 மாசமாக. அதே சமயத்தை மற்றொரு ஆண்டு கிரகமாகிய குரு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு போய் மேஷராசியோட 7ஆம் இடம், அதே மாதிரி பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகிற 9ஆம் பாவம், 11ஆம் பாவம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான பாவத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்கு மே 14லேருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஜூன் மாதத்தில் வரும்பொழுதே நம்ம அப்படிதான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருந்த ராகு 11ஆம் இடத்துல குரு பார்வை பெற்று, அதே சமயத்தில் 6ஆம் இடத்துல இருந்த கேது 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஸோ இத்தகைய மாற்றங்களும் அமைப்புகளும் நிறைந்ததாக ஆண்டு கிரக விஷயங்கள் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. சரி, இப்போ ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜூன் முதல் வாரம் முழுக்க 6-7 தான் தேதி வரைக்கும் கடகத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு கடகத்தில் நீச்சப்படுகிறார். ஸோ 6ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்கள், எதிர்கொண்டே இருக்கக்கூடிய விஷயங்கள், பல நாட்களாக பல மாதமாக சில ரிசல்ட்டை எதிர்பார்த்துட்டு இருந்த வம்பு வழக்குகள், மாணவர்களாக இருந்தால் அவங்களோட ரிசல்ட்ஸு, தொழிலதிபர்களாக இருந்தால் சில விஷயங்கள், வர வேண்டிய பணம், விற்க வேண்டிய சொத்து, சிக்கல் நீங்கக்கூடிய சில பிரச்சனைகள், இது எல்லாமே எதிர்கொண்டு வேண்டி இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் கரெக்டாக ஜூன் 7ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான ஸ்தானத்துக்கு 5ஆம் இடத்துக்கு நட்பு வீட்டுக்கு செவ்வாய் இடம்பெறுகிறார். ஸோ ஒரு நீச்ச வீட்டிலிருந்து ஒரு நட்பு வீட்டுக்கு ராசி அதிபதியாகிய மேஷராசி அதிபதி இடம்பெறுவது ஒரு அருமையான விஷயம்.
ஸோ மேஷராசிக்காரர்கள் குதூகலம் அடைய போகிறார்கள், உற்சாகம் பெறப் போகிறார்கள். சில விஷயங்கள் சாதகமாக முதல் வாரம் நடந்து அடுத்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு வந்து ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஸ்ட்ரெச்சையும் ஒரு பாத் ஒரு வழியையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குறது அமைப்பு இருக்குது. இந்த ஒரு வாரம் நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிட்டு அடுத்த வரக்கூடிய 3 வாரங்களும் திட்டம் தீட்டி நல்ல பலன்களை அணிவிக்கக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி வந்து ராசி இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். போய் குருவோட சேர்றார். ஸோ குரு வந்து ஆல்ரெடி மூன்றாம் இடத்துல மிதுனத்தில் இருக்கக்கூடிய இடத்துல போய் சூரியன்கிற ஐந்தாம் வீட்டு அதிபதி ராஜோகாதிபதி சேருவது மிகவும் அருமை. ஸோ ஒரு ராஜோகாதிபதி ஆகிய சூரியனும் ஒரு ராஜோகாதிபதியாகிய குருவும் ஒன்றாக சேர்ந்து ஒன்பதாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகிறது ஒரு தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது. பாதி தர்ம கர்மாதி யோகம் வருகிறது. ஸோ நல்ல ஒரு யோகங்கள், பாக்கியங்கள், சொத்து பத்துக்கள், பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் தீர்வது, வரவேண்டிய சொத்துக்கள் வருவது, அரசு விஷயத்தில் லாபம் பெறுவது, சாதகமான அமைப்பு பெறுவது, அது மாதிரி ஒரு அருமையான பலன்கள் கொடுக்கக்கூடியது செகண்ட் ஹாஃப்லேருந்து வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. அதே சமயத்தில் செவ்வாய் பயிற்சி நல்லா இருக்குது, சூரிய பயிற்சி நல்லா இருக்குது. புதன் பார்த்தீங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி 6ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கிறது வந்து மூன்றாம் இடத்துக்கு இடம் பெறுகிறார். மூன்றாம் இடத்தை இடம் பெயர்ந்து குருவோட சேர்றார். ஸோ அதுவும் ஒரு அருமையான ஒரு விஷயங்கள். மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நல்ல ஒரு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு படிப்பு ஜாயின் பண்ணுறது, நல்ல ஹையர் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறது, அவங்களுக்கு ஏற்ற உயர் படிப்புகளை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு நல்ல அமைப்பு, நல்ல ஒரு கிளாரிட்டி, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அது மாதிரி விஷயங்கள் பெறுவது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறது. ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்துக்கு போகிறார், திருக்பலமும் பெறுகிறார் குருவின் சேர்க்கையால். ஸோ அதனால் அருமையான ஒரு அமைப்பு பெறக்கூடிய அமைப்பு இந்த சூரியனுக்கும் புதனுக்கும் குறிப்பாக ஒரு செகண்ட் ஹாஃப்லேருந்து நல்லாவே கிடைக்கிறார். அதுக்கப்புறம் 2025 ஜூன் 22ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதனே பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வரார். ஸோ ஒரு மிடில் பீரியட் ஒரு 7ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு மேஜிக் நடக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடியது இருக்குது. ஸோ மேஷராசிக்கு ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நன்மை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடந்து தீர்வது, பல மாதமாக வெயிட் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிறது சில நடக்குது. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து அதிருப்தியாக இருந்ததெல்லாம் குரு பெயர்ச்சி ஆனதுலேருந்தே சில விஷயங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷம், குடும்பத்தில் இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தவங்க, பிரச்சனைகள் இருந்தவங்களாம் கொஞ்சம் விலகி, கொஞ்சம் கூட்டு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் தனி குடும்பத்துக்கு போய் அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு அன்னோனியம் பெறுவது, இது எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் மேஷராசிக்காரர்கள் குறிப்பாக முதல் வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய வாரங்களில் ஜூன் மாதத்தில் படிப்படியாக வயசு வித்தியாசம் இல்லாமல் மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய மிடில் ஏஜ் பீப்புள், அதாவது கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்க்குறவங்க, ப்ரைவேட் செக்டார்லேருந்து கவர்மெண்ட் செக்டார் போகணுங்கிறவங்க, ப்ரொமோஷனுக்காக எக்ஸாம் எழுதுறவங்க, விசாக்காக எழுதுறவங்க, வெளிநாடு போகணுங்கிறதுக்காக சில எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியும் ஒரு உத்வேகமும் அந்த படிக்கக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற நல்ல தகுந்த தகுதியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த குருவால் சுபத்துவப்பட்ட திருட்பலம் பெறக்கூடிய சூரியன் புதனால் கிடைக்குதுங்க. அதே சமயத்தில் மாதத்தின் முதல் வாரமே செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு போகிறது அருமை. ஸோ சிம்மத்தில் எப்பவுமே செவ்வாய் இருந்ததுன்னா நல்ல புரிதல், நல்ல கிளாரிட்டி கொடுக்கும் ஜாதகருக்கு. ஸோ செவ்வாய் யார் மேஷ லக்னத்துக்கு ராசி அதிபதியாக போனனால நல்லாவே ஒரு செயல்திறனோட செயல்படக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்காரர்களுக்கு நல்லாவே மாதத்தின் ரெண்டாவது வாரத்திலிருந்தே கிடைக்குதுங்கிறத நாம் பார்த்தோம். ஸோ இது ஒரு மாதிரி நம்ம கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியால் பலன் அணிவிக்கக்கூடிய முதல் மாதமாக 2025 ஜூன் மாதம் வருகிறது. இதனால் சரியா நல்ல சேஞ்சஸ் இன் லைஃப், நல்ல ஒரு மாற்றங்கள் ப்ரொஃபஷனல்லையும் பர்சனல்லையும். கல்யாணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கல்யாணம் டக்குன்னு முடிகிறது, காதல் விஷயத்தில் கைகூடாமல் இருக்கிறவங்களுக்கு காதல் கல்யாணம் நடக்கிறது, நம்ம லேட்டானாலும் மேரேஜ் நடக்காதவங்களுக்கு டக்குன்னு முடிகிறதுங்கிற மாதிரி இந்த குருவின் பார்வை 7ஆம் வீட்டில் இருக்கிறனாலையும் 11ஆம் வீட்டில் இருக்கிறனாலையும் அந்த பூர்த்தி, அந்த லாபம், அந்த மன திருப்தியை கொடுக்கக்கூடிய அருமையான அமைப்பு நிறைந்ததாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, உங்களுடைய லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி, அதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த கோச்சார அமைப்பு நான் சொன்ன மாத பலனையும் மிக்ஸ் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான எதிர்காலம், அதாவது ஷார்ட் டேர்ம் அடுத்த 3-4 மாதங்கள் எப்படி இருக்க போகிறது, அடுத்த ஒரு வருடம் 2 வருடம் எப்படி இருக்க போகிறது, எது மாதிரி டைரக்ஷனில் வாழ்க்கை போக போகிறது, எந்த மாதிரி முடிவுகளை எந்த நேரத்தில் எடுக்கணும், எது எடுத்தாலும் நம்மளுடைய ஃபுல் பொட்டன்ஷியல் லைஃப்பில் எடுக்க முடியும், ரீச் பண்ண முடியுங்கிறத துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.